அம்மான்னு கூப்பிடுது பார்த்தியா? ஏ வருது, இந்த பக்கம் வந்துருங்க. அங்கே பார்த்தா குச்சி வச்சுருந்தா ஓடிரும். இந்த பக்கம் வந்துரு சாமி.
காட்டுவாசி இக்கட வாடா. டேய், அந்த பக்கம் தாண்டா வருது.
செல்ல இங்கே வா, அந்த இடத்து உள்ளே போந்தால் வர முடியாது. செல்லம் நீ இங்கே வந்துரு. இல்லை அது வந்துடும்.
வந்துட்டான். அப்பா, இதுக்கு இதுல போராட்டம்.
நீ போயிடும் வா, எங்கள் அம்மாக்கிட்ட போயிடும். ஏய் விடு, அப்படியே நில்லு. உங்கள்கிட்ட வருதா எங்கள் அம்மாட்ட போகுதான்னு பார்க்கலாம், விடு. ஏய் மாடு முட்டி பிடி போகுது சாமி, நீ ஏதோ பண்ணுறேன்னு.
அது பாரு, பால் ஊத்துது. ஒரே நிமிஷம் விடு, எங்க போகுதுன்னு பாப்போம். சரி, அது இன்னும் கொஞ்சம் பண்ணு, நான் அதை எட்டி உடைச்சிருந்தது சும்முதிர.
என் செல்லக்குட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருதா? கூட்டிகிட்டே போகுது வீட்டுக்கு. தொடமாட்டேன் தொடமாட்டேன்ட்டு. சரி சரி சரி, என்னம்மா உங்கள்கிட்ட வருது? இங்கே வர அம்மாவை, இங்கே பாரு அம்மாவை.
சரி, பின்னாடி இல்லைன்னு தள்ளலாம். தள்ளு, தள்ளு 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 தள்ளு. இங்க வா, இங்க வா.